நான் ஹைகோர்ட்டில் நீதிபதியாக இருக்கிற போது ஒரு ஒரு முக்கியமான வழக்கு, அதை பற்றி சொல்லணும். ஒரு நடிகை இருந்தாங்க. அவங்களுடைய வழக்கு எனக்கு முன்னாடி வந்தது. அவங்க கொடுத்த செக்கு டிசானர் ஆகி போச்சு. அவங்க மேலே வழக்கு போட்டாங்க. அந்த வழக்கில் அவங்களாக இவ்வளவு பனிஷ்மெண்ட்டில் இவ்வளவு பணம் கட்டணும் அப்படின்னு உத்தரவு போட்டாங்க கீழ்கோர்ட்டில். ஆனால் அந்த பணம் கட்டலை. கட்டாமல் அது அப்பீலுக்கு வருது, மேலே அப்பீலுக்கு வருது. இந்த மாதிரி பணம் கட்டலை, உங்களை வந்து ஜெயிலுக்கு அனுப்பலாம், அல்ல ஃபைன் போட்டு பண்ணலாம், எது பண்ணுறீங்க, எது வேணாலும் பண்ணுங்கள், ஜெயிலுக்கு அனுப்ப வேண்டாம், வேறு ஏதாவது பண்ணுங்கள் அப்படின்ட்டு. அப்போ நான் சொன்னேன், இங்கே இருக்கிற சேரிட்டி ஹோம் இருக்குது, அதில் வந்து இந்த மாற்றுத்திறனாளிகளுடைய குழந்தைகள் அவங்களுக்கு போய் சர்வீஸ் பண்ணணும், சர்வீஸ் கம்யூனிட்டி சர்வீஸ் பண்ணணும். அந்த தீர்ப்பில் அவங்கள ஜெயிலுக்கு அனுப்பலாம் அல்லது பெரிய ஃபைனாக போடலாம். ஏற்கனவே ஃபைன் போட்டிருக்கு. அந்த ஃபைனை கட்டிட்டு அந்த அந்த மாற்றுத்திறனாளிகளுடைய இதில் வந்து அந்த அம்மா காலையில் 10 மணிலேருந்து சாயந்தரம் 7 மணி வரைக்கும் அங்கே இருக்கணும், கம்யூனிட்டி சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு உத்தரவு போட்டேன். அந்த அம்மா என்ன நினச்சாங்கன்னா, நமக்கு பெரிய தண்டனை கொடுக்குறாங்க அப்படின்னு நினச்சாங்க. உடனே அதுக்கு நம்ம order has to be complied with, so she goes and மாற்றுத்திறனாளுடைய அந்த இடத்துக்கு வந்தாங்க. வந்து மேலே இறங்கினோடனே போய் மேலே ஓடிட்டாங்க, மேலே மாடிக்கு. உடனே அவங்க மாற்று அந்த அந்த கூட்டத்தில் இருக்கிற அமைப்பாளர்கள்லாம் கூப்பிட்டு, அவங்க வாங்க ஐயம்மா அந்த வாங்க அப்படின்ட்டு ஒரு இடத்துல கூட்டி அந்த மாணவர்களை உட்கார வச்சாங்க. ஒரு மாணவனுக்கு கண் பார்வை இல்லை, ஒரு மாணவனுக்கு கை இல்லை, கால் இல்லை, ஒருத்தனுக்கு வந்து பேச முடியாது, இது மாதிரி இருக்க வரிசையாக உட்காந்துருக்காங்க. அப்போ இந்த அம்மா என்ன பண்ணிருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுறதுக்காக சாப்பாடு எடுத்து வந்துருக்காங்க. எல்லாருக்கும் சர்வ் பண்ணுங்கம்மா அப்படின்னு எல்லாருக்கும் சர்வ் பண்ணாங்க. சர்வ் பண்ணால் இந்த பையனுக்கு என்னென்ன திறமை இருக்குது பார்க்கலாம். ஒருத்தன் பாட ஆரம்பிக்கிறான், டிஎம்எஸ் மாதிரி பாடுறான். ஒருத்தன் டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறான், ஒருத்தன் கதை சொல்கிறான், ஒருத்தன் இது பண்ணுறான். அப்போ இந்த அம்மாவுக்கு ஆச்சரியமாக இருக்குது, இவ்வளவு மாற்றுத்திறனாளிகளுக்கு இவ்வளவு திறமை இருக்கே, நம்ம இது மாதிரியான ஒரு அமைப்பை ஏற்படுத்தணும் அப்படின்னு எண்ணம் இருக்குது. அந்த அம்மாவை வந்து இதை முடித்து 7 மணிக்கு கீழே வந்து அவங்கள பேட்டி கண்டுறாங்க பத்திரிகைகள். அப்போ நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், டிவி பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஃபார்ச்சுனேட்டாக அது அந்த இது வருது. அப்போ சொன்னாங்க, இந்த தீர்ப்பில் என்னை தண்டனை கொடுக்குறதாக நான் நினச்சேன், இந்த தீர்ப்பில் நீதிபதி வந்து அல்லது இந்த அமைப்போட நீதிபதிக்கு சம்மந்தம் இருக்குமோன்னு நினச்சேன். ஆனால் சம்மந்தம் இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் இது வந்து என்னை அவமானப்படுத்துறதுக்காக கொடுக்கப்பட்ட தீர்ப்பு நினச்சேன். என்னை அவமானப்படுத்த இல்லை, என்னை திருத்துறதுக்காக. என் மனம் திருந்தி போச்சு. எது இந்த மாதிரி ஆட்களை கூட்டி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது தான் ஒரு பெரிய விஷயம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் அந்த அந்த நீதிபதிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. அது தீர்ப்பு எப்படி வேணாலும் இருக்கலாம், தண்டனை கொடுக்கலாம். அவங்களை திருத்துறதுக்கு என்ன வழின்னு நினச்சேன் பார்த்தீங்களா, அதுதான் நீதிபதியினுடைய இது. நீதிபதி எவ்வளோ தீர்ப்புகள் கொடுத்தாங்க அப்படிங்கிற முக்கியம் இல்லை, அந்த தீர்ப்புகள் கொடுத்த அந்த மனமாற்றம் என்ன, அதான் முக்கியம். அதுக்கு மெயின் காரணம் எனக்கு வந்து பாபாவுடைய டீச்சிங்ஸ் தான். அவர் மனமாற்றத்தை தான் சொன்னார், மனமாற்றம் அது சொன்னார். அதுக்கு என்றைக்குமே நன்றி கடன் பட்டவன். என்னோட இருக்கிறவங்கெல்லாம் பாபா டிவோட்டிஸ். அதுவும் ஸ்டடி சர்க்கிள் வந்து 300 இருக்க. இப்போ ஆரம்பத்தில் ஆரம்பித்தது நம்ம வீட்டில் ஆரம்பித்தது, அதுக்கு பெரிய பெருமை இல்லை. அதுக்கு பிறகு ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு வாழ்வு வீட்டிலையும் நான் ஜட்ஜாகி அப்புறம் சீஃப் ஜட்ஜ் ஆன பிறகு தொடருது. நான் போன பிறகு நான் இருக்கிற பிறகு 50 வரைக்கும் தான் இங்கே இருந்தேன். 50க்கு மேலே நான் ஜார்க்கண்ட் போயிட்டேன். ஜார்க்கண்டுக்கு போனதுக்கப்புறம் டெல்லி போயிட்டேன். அதுக்கு ஆனால் இது தொடருது, இது தொடரும் தொடரும் தொடரும்ட்டு தொடருது. 100 ஆகுது, 200 ஆகுது, 300 ஆகுது. 300 ஆக போகுது. 28ஆம் தேதி 300வது ஸ்டடி சர்க்கிள் மீட்டிங், ஜட்ஜஸ்லாம் வர்றாங்க. எவ்வளோ பெரிய விஷயம், எவ்வளோ வளர்ச்சி. அது வளர்த்து நம்ம வளர்த்தலை பகவான். வளர்ச்சி பூரா பகவானுக்கு தான் சொந்தம். என்ன கேட்டிங்கன்னா இதில் வந்து அதிகமான அட்வொகேட்ஸ் இருக்கிறது, அவங்களுடைய மனம் பக்குவப்படும். பணம் முக்கியம் இல்லை. நம்ம பணத்தை வச்சுக்கிட்டு எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுறோம், எந்த அளவுக்கு உதவி பண்ணுறோம் அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்குறோம்ல அட்வொகேட்ஸுக்கு.
பகவானை நீங்கள் தரிசனம் பண்ணி அதை பற்றி சொன்னீர்கள். Puttaparthi யிலே நீங்கள் ஜட்ஜாகும் பொழுது அந்த கடிதத்தை அவரிடம் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கினேன் என்று.
ம் ம் ம்
பகவானிடத்து உங்களுக்கு நேர்காணல் கிடைத்திருக்கிறதா? அதாவது இன்டர்வியூ, அதை பற்றி ஏதாவது?
ஓகே. நேர்காணல் கிடைத்திருக்கிறது. அதாவது நாங்கள் ஜட்ஜாக இருக்கிற போது நானும் என்னுடைய டாட்டர் இவங்கெல்லாம் போய் அங்கே உட்காந்துருக்கோம். அப்போ எங்களை கூப்பிட்டாங்க, உள்ளே போனோம். என்னுடைய டாட்டர் பேர் சத்யா. சத்யாவுக்கு திருமணம் முடிந்து வந்திருக்கு. அப்போ பகவான் சொல்கிறாரு, அப்போ நான் சேர் பர்சனாக இருக்கேன், chairperson of appellate tribunal electricity டெல்லியில் இருக்கேன். அப்போ வாழ்த்து சொல்கிறாரு. அப்போ சத்யா உனக்கு என்னம்மா வேணும் அப்படின்னு சொல்கிறாரு என்னுடைய டாக்டர். சத்யா சொல்லுது, என்னை கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி கல்யாணமான பிறகு வா, உனக்கு டைமண்ட் ரிங் தர்றேன் அப்படின்னு சொன்னீங்க, எனக்கு இப்போ வேணும் டைமண்ட் ரிங் அப்படின்னு டாட்டர். அப்படியாம்மா, நீ பஜனில் பாடுவில்லம்மா? ஆமாம், பாட்டு பாடு, ஒரு பாட்டு பாடு. பாடுச்சு. அப்போ அந்த பாட்டை இந்த இடத்துல இப்படி பாடணும் இப்படி பாடணும் அவரே சொல்லி கொடுத்தாரு. சொல்லி கொடுத்துட்டு, ஏம்மா நீ வந்து டைமண்ட் ரிங் கேட்குறிய, அந்த டைமண்ட் ரிங்கு வேணுங்கிறதுக்காக இங்கே வந்த, குழந்தை இல்லைங்கிறதுக்காக தானே வந்த அப்படின்னாரு. ஆமாம் ஆமாம், கல்யாணம் ஆகி 3 வருஷம் ஆச்சு, இன்னும் குழந்தை வரல, அதுதான். அப்புறம் டைமண்ட் ரிங் எதை ஏன் சொல்கிற நீ? சரி, அந்த பெட்டி எடு. பக்கத்தில் ஒரு பெட்டி, ஒரு பாக்ஸ் இருக்குது. அந்த பாக்ஸில் நிறைய விபூதி பொட்டலங்கள். விபூதி பொட்டலம் எடுத்துக்கிட்டு கை கொடு, கை கொடுத்தாரு. ஒரு பொட்டலத்தை எடுத்து வச்சுட்டு உனக்கு ஆண் குழந்தை பிறக்கும். இன்னொரு கை கொடு, இன்னொரு பொட்டலத்தை வச்சுட்டு உனக்கு ஆண் குழந்தை பிறக்கும் அப்படின்னாரு. இது ரெண்டையும் வாங்கிட்டு சந்தோஷம் ஆச்சு. பெரிய தர்ஷனம் கிடைக்கிறது ஒன்று, அவர்கிட்டேருந்து இவ்வளோ வாழ்த்து செல்றது ஒன்று, இன்னொன்று விபூதி கிடைக்கிறது ஒன்று. அது ஒன்றும் இல்லை, ரெண்டு. ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு, ரொம்ப சந்தோஷம். வெளியே வந்தோம். அதுக்கு பிறகு ஊருக்கு போனோம். 3 மாதத்தில் ப்ரெக்னெண்ட்டு பிறந்தாங்க. 2 சன்ஸ் பிறந்தாங்க. ஒரு பையன் கார்த்திகேயன், கார்த்தின்னு கூப்பிடுவோம். இன்னொரு பையன் பேர் கீர்த்திவாசன், கீர்த்தின்னு பேர் வச்சோம். அவங்கள கொண்டாந்து பேர் அவர் கொண்டாந்து பாபாட்ட காமிக்கணுங்கிறதுக்காக வரும்பொழுது பாபா சமாதி ஆகிட்டார். அதான் ஒரு பையன் வந்து அவன் பயங்கரமான ஆள். இந்த ஒரு பையன் கார்த்திகேயன்றவன் பயங்கர ட்ரமண்டஸ் மெமரி பவர். பாபாவினுடைய கான்செப்டை நான் என்னென்னு பேசுகிறேனோ அதை பூரா அவன் சொல்லுவான். ஏதாவது விட்டு போனால் தாத்தா அதை விட்டுட்டீங்க அதை பேசுங்க. அவ்வளவு மெமரி பவர். ஒருத்தன் சைலண்ட்டாக இருப்பான், இன்னொருத்தன் வயலண்ட்டாக இருப்பான். ரெண்டு பையங்களும் ரொம்ப எங்களுக்கு கிடைச்ச முத்துக்கள். என்னுடைய மனைவி அற்புதமான மனைவி. அதாவது என் ஹாரோஸ்கோப்பாக என்னுடைய வளர்ச்சிக்கோ இதுக்கோ அந்த என்னுடைய மனைவி காரணங்கிற மாதிரி ஹாரோஸ்கோப் இருக்குது. மனைவி நல்ல மனைவி. மனைவி பேர் பத்மினி. எனக்கு கிடைச்ச மகன் அருண்ங்கிற மகன் என்னை விட நேர்மையானவன் மகன். என்னுடைய மகள் சத்யா. சத்யா வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கு கோயம்புத்தூரில். கோயம்புத்தூரில் கதிரவன்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து டீன் ஆஃப் கற்பகம் யூனிவர்சிட்டி, கோயம்புத்தூரில் கற்பகம் யூனிவர்சிட்டி டீனாக இருக்கார், ஆர்கிடெக்ட். அவருக்கு இருக்கார். அந்த மருமகன் இல்லை, என்னுடைய மகன் மாதிரி இருக்கார். அவ்வளவு நியாயமானவர், கரெக்டானவர், ஹானஸ்டானவர். என்னுடைய மகன், மகள். அதே மாதிரி என்னுடைய குடும்பத்தில் அத்தனை பேருமே பாபா டிவோட்டீஸு. எல்லோரும் ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து அந்த காரணம் வந்து அது பகவானுடைய அருள் எனக்கு இருக்குது அப்படிங்கிறதுனால தான் அப்படி அமையுது. அது காரணம் எல்லாருமே அன்பானவர்கள், எல்லோருமே அன்பானவர்கள், எல்லோருமே நல்ல எண்ணத்துக்கு சொந்தமானவர்கள். அதுக்கு என்ன அடிப்படை காரணம் வந்து அந்த பகவானுடைய அருள் தான்.
பாபா.
ஐயா, மற்றும் ஒரு குறிப்பான விஷயம் உங்களிடமிருந்து தெரிந்து கொள்ளலாம் என்று, இளைஞர்களுக்கு உங்களுடைய அறிவுரை, அதை பற்றி என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
ம் ம் இன்றைக்கு பேப்பரில் படிக்கிற போது ஒழுக்கத்திற்கு மாறான செயல்கள் அடிப்படையில் அது காரணம் என்னென்னா, ஆண்டவன் மேல் நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறது. அது நீங்கள் ஆண்டவன் மேல் நம்பிக்கை இருக்கணும், நாட்டுக்கு தலைமை தாங்கிற தலைமை மேல் நம்பி இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும். அவன் ஒழுக்கமாக, இப்போ நீங்கள் அமெரிக்காவிலெல்லாம் நீங்கள் கீழே இருக்கிற எம்எல்ஏ மோசமாக இருக்கலாம், தலைவன் வந்து ஒழுங்காக இருக்கணும், அது வெளியில். ஆனால் அதே மாதிரி நம்ம நாட்டினுடைய தலைமைகள் பாபாவினுடைய கான்செப்டில் அந்த ஒழுக்கத்தை கடைபிடிச்சா எல்லாரும் ஃபாலோ பண்ணுவாங்க. நீங்கள் தலைவன் ஒழுங்காக இருந்தால் தான் கீழே எப்படி ஆண்டீங்க. அந்த காலத்தில் மகாத்மா காந்தி இருந்தார், நேரு இருந்தார், லால் பகதூர் சாஸ்திரி இருந்தார், ராஜாஜி இருந்தார். எவ்வளோ பெரிய தலைவர்கள். நல்லது நடக்கணும். நீங்கள் எத்தனை காலம் வாழ்ந்தீங்கிறது இல்லை, எத்தனை காலத்துக்கு பிறகும் நீங்கள் மறக்காமல் இருக்கப்படுகிறீர்கள். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் அப்படிங்கிற கண்ணதாசனுடைய பாடல். எத்தனை நாள் வாழப்போகிறோம், எவ்வளவு காலம் வாழப்போகிறோம் அது முக்கியம் இல்லை. எவ்வளவு இந்த காலத்திலே எவ்வளவு செய்தோம், எவ்வளவு பெரிய உண்மைகளை, எவ்வளவு பெரிய நன்மைகளை செய்தோம், அது எத்தனை பேருக்கு பலன் உண்டாச்சு அப்படிங்கிறது என்ன வேணாமா? நீங்கள் சாய் டிவோட்டின்னு சொல்கிறது அர்த்தம் இல்லை. நீங்கள் சாய் டிவோட்டியாக என்ன பண்ணீங்க? நீங்கள் சாய் டிவோட்டிங்கிற சொல்லிங்க. You please auto suggestion சொல்லுவாங்க. You please call yourself Sai devotee. எந்திரிக்கிற போது I am a Sai devotee, I do help today சொல்லுங்க. மார்னிங் எந்திரிக்கும் போது பட்ஜெட் போட்டுங்க, என்னென்ன பண்ணணும். நைட்டு படுக்கும்போது ஆடிட் பண்ணுங்க, என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணலை. மார்னிங் பட்ஜெட்டு, நைட்டு ஆடிட்டு. பட்ஜெட்டில் first letter B, night audit first letter A, B A. அதான் ரியல் எஜுகேஷன். शिक्षा जीवन के लिए, जीवन प्रेम के लिए, प्रेम मानव के लिए, मानव समाज के लिए, समाज संसार के लिए. ஓம் சாந்தி சாந்திம்பாங்க. அது மாதிரி வாழ்க்கையில் வந்து நம்ம செய்கிற செயல்கள், ஒவ்வொரு செயல்களும் ஒவ்வொரு எண்ணமும் கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் ஒரு பார்த்துங்க. Don't compare yourself with others. அவன் அப்படி இருக்கான், இவன் அப்படி. Compare yourself with yourself last week. நீ லாஸ்ட் வீக் எப்படி இருந்த அதை கம்பேர் பண்ணிக்க. என்னை விட இம்ப்ரூவ் ஆயிருக்கியா, பி சாட்டிஸ்ஃபைட். இம்ப்ரூவ் ஆகலையா, try to improve. Efforts may fail, but never fail to make efforts. Efforts may fail, but never fail to make efforts. Efforts, full of efforts, efforts, efforts. Try, try, try your best. You'll become perfect. Nobody is perfect, but try to be perfect.
நீங்கள் எடுத்துக்காட்டாக வாழ வேண்டும். எத்தனை காலம் வாழ்ந்தீர்கள், என்னவாக வாழ்ந்தீர்கள் அல்ல, எடுத்துக்காட்டாக வாழ வேண்டும். உதாரண புருஷராக வாழ வேண்டும். உங்களுக்கு பிறகு மற்றவங்க இன்னாருடைய மகன், இன்னாருடைய மருமகன், இன்னாருடைய சொந்தம், உறவுன்னு சொல்லி பெருமைப்படக்கூடிய அளவில் நீங்கள் வாழணும். அதான் வாழ்க்கை. எடுத்துக்காட்டாக வாழ வேண்டும். அந்த வாழ்க்கையை தான் பாபா சொல்லி கொடுத்தாரு. இன்னுமே பாபாவை நினைக்கிறோமே, என்ன காரணம்? பாபா செஞ்ச புரட்சி மாதிரி வேறு யாருமே செய்யலை என்னை பொறுத்தவரையில். இது கிரேட் ரெஸ்பெக்ட் அதே சார். காரணம், அவர் வந்து கடவுளுங்க மட்டும் இல்லை, சமுதாய சேவை, சமுதாய அக்கறை, அந்த சோஷியல் கான்செப்ட் அதான் முக்கியம். தண்ணி கொடுத்தாரே தமிழகத்துக்கு, எவ்வளோ நன்மைகள் பண்ணாரே. உன்னுடைய மனசு மட்டும் இல்லை, செயல்கள், மனமும் நல்லா இருக்கணும், செயலும் நல்லா இருக்கணும். வாழ்க்கையில் அதை விட என்ன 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 செய்யணும்? உன்னை பற்றி எல்லாரும் பேசணும், பெருமைப்படணும். வாழ்க்கையில் பெருமைப்படணும். நீ நடக்கும்போது ஆஹா இப்படிப்பட்ட மனுஷன் போகிறாரே அப்படின்னு கும்பிடணும். அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்கிறது தான் பாபா டிவோட்டினுடைய, சாய் டிவோட்டினுடைய இது. இன்றைக்கி வந்து இப்போ சேனலில் வந்து இவ்வளோ சொல்கிறாங்களே, சேனலில் வந்து நீங்கள் இவ்வளவு தூரத்துக்கு மக்களுக்கு பரப்பக்கூடிய அந்த தமிழ் சேனல்லேருந்து இவ்வளவு நண்பர்கள் வந்திருக்காங்க. இதுலேயே இதுவே முன்னேற்றத்துக்கு அறிகுறி. இதுவே பாபாவுடைய கான்செப்டை வெளியே பரப்புறதுக்குள்ள கொள்கை பரப்பு செயலாளர்கள் நீங்கள்லாம், தமிழ் சேனல் கொள்கை பரப்பு செயலாளர்கள். இந்த செயல்கள் வந்து வாழ்த்தப்படக்கூடியது, பாராட்டப்படக்கூடியது, எப்போவுமே மற்றவர்களுக்கு உதாரணமாக இருக்கக்கூடியது. இது வாழணும், ரொம்ப நாள் வாழணும். இதுக்குள்ள இளைஞர்களை திரட்டணும். நான் ஒழுக்கமானவன், ஒழுக்கமானவன், உண்மையானவன், உயர்ந்தவனவன். வாழ்க்கையில் பாபங்கள் சொல்லுவார், 7 பாபங்கள் மகாத்மா காந்தி. உழைப்பில்லாமல் வருகிற பணம் முதல் பாபம். ரெண்டாவது மனச்சாட்சியின்றி அனுபவிக்கும் மகிழ்ச்சி ரெண்டாவது பாவம். மூன்றாவது பாவம் ஒழுக்கமில்லாமல் அமைந்து விடுகிற அறிவுத்திறன் மூன்றாவது பாவம். நாலாவது பாவம் நேர்மை இல்லாத வியாபாரம். அஞ்சாவது பாவம் மனிதாபிமானமற்ற விஞ்ஞானம். ஆறாவது பாவம் கொள்கை இல்லாத அரசியல். ஏழாவது பாவம் தொண்டு மனப்பான்மை இல்லாத பக்தி. அதான் 7 பாபங்கள். அது மாதிரி வாழ்க்கையில் எப்போவுமே ஆரோக்கியமாக இருக்கணும். 7 வழி. 1 எப்போதும் சுறுசுறுப்பு. 2 எப்போதும் மகிழ்ச்சி. 3 எப்போதும் திருப்தி. 4 எப்போதும் புன்னகை. எப்போதும் உற்சாகம். எப்போதும் உழைப்பு. எப்போதும் மனித நேயம். இந்த 7 இருந்தால் ஆரோக்கியமாக வாழலாம், நிறைய நாள் வாழலாம், வாழ்வாங்கு வாழலாம்.
கண்டிப்பாக இதை ஒரு satsang என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுடைய இந்த உரையை ஆத்மார்த்த அனுபவங்கள், உங்களுடைய சொந்த அனுபவங்களை கேட்கலாம் என்று நினைத்தோம்.
<laughs> ம்.
ஆனால் இதை சத்சங்கமாக இத்தனை அறிவுரைகளையும் நல்ல கருத்துக்களையும் எடுத்து சொன்னீர்கள்.
நான் வந்து பாபா என்னை வாட்ச் பண்ணுறார் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் உண்டு. பாபா வாட்ச் பண்ணுறார், நான் கரெக்டாக இருக்கணும், தப்பு பண்ணக்கூடாது. பல முறைகளில் சபலங்கள் இருக்கிற வழக்கம் உண்டு. பட்டு நான் கண்ட்ரோல் பண்ணிக்குவேன். அதுக்கு காரணம் நான் அடிப்படையில் ஒழுக்கமானவன். அதுக்கு என்ன காரணம்னா மகாத்மா காந்தியனுடைய சத்திய சோதனை, விவேகானந்தருடையது, அதுக்கெல்லாம் மேலே பாபாவினுடைய கான்செப்ட். ஆகையினால நல்லவனாக இருக்க விரும்புகிறேன், நல்ல எண்ணங்களை விரும்புகிறேன், நல்ல செயல்களை விரும்புகிறேன், மற்றவங்களுக்கு நிறைய உதவி பண்ணணுங்கிற எண்ணம் எனக்கு இருக்குது. அதுக்கு முழு முதற் காரணம் பாபா தான்.
நன்றி ஐயா, நன்றி. பல்வேறு கருத்துக்களை எடுத்து சொன்னீர்கள். அதாவது அந்த விமான விபத்திலிருந்து ஆரம்பித்து நீங்கள் எப்படி ஒரு நீதிபதியாக ஆனீர்கள், எப்படி உங்களுக்கு சேலஞ்சஸ், அதை எதிர்கொள்ள வேண்டிய பல்வேறு தீர்ப்புகளை பற்றியெல்லாம் நீங்கள் சொன்னீர்கள்.
ம்.
எல்லாமே கேட்பதற்கு மிகவும் அற்புதமாக இருந்தது. அந்த விமான விபத்தில் பகவானை நான் கூப்பிடவே இல்லை, ஆனால் அவர்களாகவே வந்தார்கள்.
<laughs> ம்.
Summon without summons he came என்று.
<laughs>
அதாவது அவர்கள் நம்முடைய வாழ்க்கையில் புகுந்து விட்டார்கள். நாம் அவர்களை சென்று அடைவதற்கு பதிலாக அவர்களே நம்முடைய வாழ்க்கைக்கு வந்து விட்டார்கள் என்பதை அழகாக சொன்னீர்கள்.
ம். ம். நம்ம
ஒருவேளை இப்படி இருக்கலாம், என்னுடைய கொள்கைகளை, அதாவது என்னுடைய சத்தியம், தர்மம், சாந்தி, பிரேமை இவற்றையெல்லாம் நீ பரப்பு, உன்னுடைய ஜட்ஜ்மெண்ட் மூலமாக பரப்பு என்று சொல்வதற்காகவே உங்களுக்கு அன்று அந்த புது வாழ்க்கையை கொடுத்திருப்பார்கள் என்று தான் நினைக்கிறேன்.
நிச்சயமா, நிச்சயமாக.
அற்புதமாக எல்லா விஷயத்தையும் எடுத்து சொன்னீர்கள். எங்களுடைய அழைப்பினை ஏற்று sathya sai Tamil channel இந்த ஸ்டுடியோவிற்கு வந்து இவ்வளவு நேரம் இந்த விஷயங்களை எல்லாம் எங்களுடன் பரிமாறிக்கொண்டதற்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம்.
உங்களுடன் பேசிக்கொண்டிருப்பது இன்னும் பேசிக்கொண்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு நீங்கள் கருத்துக்களை எடுத்து சொன்னீர்கள். பகவானுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களிடமிருந்து பிரிய மனமில்லாமல் விடைபெறுகிறோம்.
ம். ம். ம்.
ஜெய் சாய்ராம்.
நன்றி, நன்றி. தமிழ் சாயி நண்பர்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவிக்கிறேன். தமிழ் சேனல் அதிக வருடங்கள் வாழ்ந்து எல்லோருடைய நல்லவருடைய பேட்டிகளையும் எடுத்து மக்களுக்கு பரப்பி பகவானுடைய புகழை பரப்புவதற்கு நீங்கள் செய்கிற முயற்சிகள் வெல்க வாழ்க என்று கூறி விடைபெறுகிறேன். சாய்ராம், வணக்கம், நன்றி.